காசா பகுதியில் Israel நடத்திய வான்வழி தாக்குதலில் 71 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் 289 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி Israel மீது Hamas அமைப்பினர் திடீர் தாக்குதல் நடத்தினர். அதில் சுமார் 30,000 பேர் கொல்லப்பட்டனர். 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இந்த சூழலில் காசா நகரின் தெல் அல் ஹவா பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. அதேபோல கான் யூனிஸுக்கு மேற்கே உள்ள அல் மவாசி அகதிகள் முகாம் மீது Israel நடத்திய வான் தாக்குதலில் 71 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் 289 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள Hamas அமைப்பு, கான் யூனிஸில் நடந்த இந்த கொடூரமான படுகொலையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காசா பகுதியில் Israel நடத்தும் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த படுகொலைகள் போர் வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத ஒன்று என தெரிவித்துள்ளது. மேலும் காசா நகரில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களை குறிவைத்து Israel ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளது. அதற்கு பதிலடி கொடுத்துள்ள Israel ராணுவம், பாலஸ்தீனியர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை, Hamas அமைப்பின் ஆயுதக்குழுவின் தலைவர் முகமது டெய்ஃப் என்பவரை தேடி நடத்தப்பட்ட தாக்குதல் என்று அந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்துள்ளது.